கோவில்பட்டி மகா கணபதி கோவிலில் சங்கடஹர சதுர்த்தியை முன்னிட்டு சிறப்பு பூஜை. அரசு பொதுத் தேர்வு மாணவர்கள் வெற்றி பெற வேண்டி ஸ்ரீ வித்யா மகா ஹோமம் நடைபெற்றது. இதில் மாணவ மாணவிகள், பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி முத்துநகரில் உள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ மகா கணபதி ஆலயத்தில் பத்து, பதினொன்று, பன்னிரெண்டாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வு எழுதும் மாணவ மாணவிகள் தேர்வில் வெற்றி பெற வேண்டி ஸ்ரீ வித்யா மகா ஹோமம் நடைபெற்றது. சிறந்த கல்வி, நிறைந்த ஞானம், அதிக மதிப்பெண்கள் பெற்று தேர்வில் வெற்றி பெற நடைபெற்ற இந்த யாகத்தில் மாணவ மாணவியர்கள், பெற்றோர்கள் கலந்து கொண்டு தேர்வு எழுதும் பொருட்களை யாகத்தில் வைத்து தரிசனம் செய்தனர். மேலும் கணபதி பூஜை, சங்கல்பம், கும்ப பூஜை, கணபதி ஹோமம், வித்யா ஹோமம் மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. மகா கணபதிக்கு பதினோரு வகையான மஞ்சள், பால், தேன், விபூதி, பன்னீர், சந்தனம், வாசனை திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேக அலங்கார தீபாராதனை நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார மக்கள் திரளாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
நிவேதயாமி. மகாநைவேத்யம் நிவேதயாமி. ஏகமவர்ணயாமி நிவேதயாமி. ஸ்வாஹா பூர்வஹృదయాయ ஸ்வாஹா வாமவேத்யாய ஸ்வாஹா சத்யோஜாதமூர்த்தயே ஸ்வாஹா ஹృదயாய ஸ்வாஹா சரசே ஸ்வாஹா. சத்யோஜாதாய நமோ நமः. பவே பவேனாதிபவேனோத்பவ பவத்பவாய நமः. வாமதேவாய நமோ சிரேஷ்டாய நமः சிரேஷ்டாய நமः. காலாய நமः கலைகளாய நமः பலகளாய நமோ பலாய. ஓம் வாகீஸ்வராய வித்மஹே ஹயக்ரீவாய தீமஹே தன்னோ ஹம்ச பிரச்சோதயாத் ஸ்வாஹா.